ஓகே, இன்றைக்கி நம்ம love merriage வந்து யாரோட லைஃப்பில் ரொம்ப ஈஸியாக நடக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். லவ்ங்கிறது ஒரு ஃபீல், அது வந்து எல்லாத்துக்கும் வராது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா கடவுள் பக்தி எல்லாத்துக்குமே வராது. இரக்கம், கருணை குணங்கிறது எல்லாத்துக்கும் வராது. ஒரு சிலருக்கு அதிகமாக வரலாம். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பயங்கரமாக கோவப்படுவாங்க, அவங்களுக்கு கோபம் ஜாஸ்தியாக வரும். ஒரு சிலருக்கு கோபமே வராது, எதையும் ஒரு சாஃப்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் ஒரு சில உணர்வுகள் வந்து ஒரு சிலருக்கு மிக அதிகமாக வரலாம், வராமலும் போகலாம். அதுக்கு வந்து கிரகநிலை தான் ரொம்ப காரணம். எந்த கிரகங்கள் அதிகமாக வலிமையாக இருக்குதோ அந்த கிரகத்தோட உணர்வுகள் அந்த ஜாதகருக்கு மிக அதிகமாக இருக்கும். லக்கணத்தோடு வந்து சுக்கிரன், சந்திரன், புதன் மிக நேரடியாக தொடர்பு கொண்டு வலிமையான நல்ல இடத்துல இருக்கும்போது அவங்களுக்கு வந்து லவ்ங்கிற ஃபீல் வரும். அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். அது சக்ஸஸ் ஆகுமா, சில பேர்த்துக்கு ப்ராப்ளத்தில் முடியுது, அது எப்படின்னு நம்ம பார்க்கலாம். love வந்து யாருக்கு ரொம்ப ஈஸியாக அமையும் அப்படின்னு பார்த்தா, சுக்கிரன் வந்து லக்னாதிபதியாகவோ இல்லை ஏழாம் அதிபதியாகவோ ஏழாம் இடத்துலையோ சந்திரனுக்கு ஏழாம் இடத்துலையோ நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளும் போது அவங்களுக்கு வந்து அந்த ஃபீல் வந்து வரும். அந்த கிரகத்தோடு சேர்ந்தோ இல்லை சுக்கிரனோட வீட்டிலேயோ திசாபுத்திகள் வரும்போது அந்த சூழ்நிலை ஏற்படும். எந்த ஒரு சூழல் எந்த ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னாலும் திசாபுத்தி வரணும். அந்த திசாபுத்தி வரும்போது தான் அது வந்து நடக்கும். சில பேர் 20 வயசில் love பண்ணலாம், சில பேர் 30 வயசில் பண்ணலாம், 35 வயசில் பண்ணலாம். அந்த திசை புத்தி வரும்போது தான் அந்த சூழ்நிலை ஏற்படும். அது வரைக்கும் மனசில் எண்ணங்கள் இருந்தாலும் அது வந்து செயல்படாது, அதுக்கான சூழ்நிலையும் அமையாது, அதற்கான நபரை நம்ம சந்திக்க முடியாது. நம்மளாக முயற்சி பண்ணாலும் அந்த நபர் வந்து விலகி போவாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை நடக்கும். அதுவே அந்த திசாபுத்தி வரும்போது நம்ம சொல்லும்போது கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. ஏற்கனவே ஏற்றுக்காதவங்க கூட ஏற்றுக்குவாங்க. எப்போவுமே இந்த ஏழாம் இடபதி சுக்கிரனோட வீடுகள்லேருந்து திசாபுத்தி வரும்போது நம்ம தேடி போகிற நபர் நம்மளை கண்டிப்பாக ஏற்றுக்குவாங்க. அந்த மாதிரி சூழலில் அவங்க இருப்பாங்க. அதே 6, 8, 12 இந்த மாதிரி இடத்துல சிக்கலான ஒரு திசாபுத்தி வரும்போது நீங்கள் தேடி போகிற நபர் வந்து அவங்களும் சிக்கலான சூழ்நிலையில் இருக்கும்போது நம்மளை வந்து மதிக்க மாட்டாங்க, கண்டுக்க மாட்டாங்க, நம்மளை புரிஞ்சிக்க முடியாத சூழ்நிலை ஆகிடும். சுற்றி இருக்கிற நிகழ்வுகளை வந்து நம்மளை தப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுத்துரும். இப்போ பாருங்கள், இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி சந்திரனாகி 11இல் இருக்குது, ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. லக்னாதிபதிக்கு 7இல் வந்து ஏழாம் அதிபதி ஆட்சி அடைஞ்சு நேரடியாக லக்கணத்தை பார்க்குது. லக்கணத்தோடு எப்போவுமே ஏழாம் அதிபதி சுக்கிரன் சம்மந்தப்பட்டாலே அவங்களுக்கு love merriage ரொம்ப ஈஸியாக நடக்கும். இவங்க love merriage பண்ணி சக்ஸஸ் ஆன ஒரு ஜாதகம். எப்போவுமே சுக்கிரன் வந்து 5, 7, 9 இந்த மாதிரி கேந்திர திரிகோணத்தில் இருந்தாலே love merriage சக்ஸஸ் ஆகிடும். பாருங்கள், ராசிக்கு 7இல் இருக்குது, லக்கணத்துக்கு 5இல் இருக்குது. இரண்டுக்குமே சுக்கிரன் வந்து நல்ல இடத்துல இருக்கங்காட்டி love merriage சக்ஸஸ் ஆகிருக்கு. சுக்கிரனே ராசிக்கு 7இல் வந்து லக்னாதிபதி தொடர்பு கொள்ளுது. இந்த 1 7 தொடர்பு வந்து எப்பயுமே love சக்ஸஸ் கொடுக்கும். எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு ஜாதகம் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பாருங்கள், இவர் love merriage பண்ணது தான். லக்னாதிபதி பாருங்கள் 5இல் இருக்குது, ஏழாம் அதிபதி 11இல் வந்து நேரடியாக லக்கணத்தை வந்து லக்னாதிபதி தொடர்பு கொள்ளுது. 1 7 தொடர்பு வந்துட்டாலே கண்டிப்பாக love merriage கண்டிப்பாக நடக்கும்.
சுக்கிரன் பாருங்கள், சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல உச்சமாக இருக்குது. சுக்கிரன் எப்பயுமே 5, 9 இந்த மாதிரி கேந்திர திரிகோணத்தில் வலிமையாக இருக்கும்போது love merriage ஈஸியாக நடக்கும். சுக்கிரன் வந்து ராஜயோகாதிபதியாக வர்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நடக்கும். இந்த மிதுனம், கன்னி, மகரம், கும்பம் இந்த மாதிரி லக்கணம் ராசிக்காரங்களுக்கு வந்து சுக்கிரன் ராஜயோகாதிபதியாக வருவார். அந்த மாதிரி வந்து நல்ல இடங்கள்ல இருக்கும்போது சக்ஸஸ் ஆகும். 1, 7 தொடர்பு இருந்தாலும் சக்ஸஸ் ஆகும். 1, 5, 7, 11 தொடர்புகள் வந்து சக்ஸஸை கொடுக்கும். இந்த மாதிரி நிறைய கோல்டன் ரூல்ஸ் இருக்குது. இன்னும் வேறு ஒரு பதிவில் வேறு ஒரு தகவலை பற்றி பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.